ஸ்டார்டிங் ரேட்டு நூற்றி பத்து ரூபா மட்டும்.
ஓகே, நூற்றி பத்து ரூபா நம்ம ஷாப்பில்.
நூற்றி பத்து ரூபா.
நூற்றி பத்து ரூபா,
டிசைன்ஸ் நிறையா கிடைக்கும் உங்களுக்கு. நூற்றி பத்து ரூபா.
நூற்றி பத்து ரூபா.
ஸ்டோன் ஒர்க் புது புது வெரைட்டி. ஒன்லி இரநூத்தி எழுபது ரூபா மட்டும்.
இது ஃபுல்லாக வந்து ஸ்டோனு. இந்த சைடு ஒரு சிங்கம், பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடும் அதே சேம் பேட்டர்னு. இந்த மாதிரி ஒரு புது மாடல் வந்து மார்க்கெட்லேயே கிடையாது. PINKY CASH AND CARRY முதல் தடவை இங்கே வந்திருக்கு.
ஆக்ஸ்போர்ட் துணியில் இரநூத்தி அறுபது ரூபா.
பாக்ஸ் போர்.
கொரியனில் நூற்றி எண்பது ரூபால இருக்கு, இரநூறுவால இருக்கு. இதெல்லாம் பாப்கார்ன் நூற்றம்பது ரூபா மட்டும். டபுள் பாக்கெட்டு பின்னாடி பிரிண்ட் இரநூறுவா மட்டும். பாருங்க பெரிய சைஸ் நூற்றி அறுபது ரூபா. Sweat T shirts two seventy M L X L double X L size கிடைக்கும் உங்களுக்கு இது.
ah welcome back to Jedi creations. நான் உங்கள் ஜெடி. இப்போ வந்து பெங்களூர் சிக்பேட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். chickpet மெட்ரோ ஸ்டேஷன் ஆப்போசைடில் ஒரு பைக் பார்க்கிங் இருக்கும். அது உள்ளே வந்தீங்கன்னா கீழே வந்து பேஸ்மெண்ட்டில் Pinky cash and carry. So இப்போ வந்து Pongal season A to Z items வந்து இங்கே ஷர்ட்டில் உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து கிடைச்சிரும். மார்க்கெட்டில் நீங்கள் எந்த ஷாப்புக்கு போனாலுமே PINKY CASH AND CARRY கொடுக்குற மாதிரி ரேட் வந்து யாருமே தர முடியாது. நீங்கள் நம்மளோட சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா full and full wholesale, retail கிடையாது. இங்கே வந்தீங்கன்னா டேரெக்டாக ஹோல்சேல் தான். மினிமம் பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். இல்லை ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எத்தனை குவான்டிட்டி வேணுமோ நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போயினே இருக்கலாம். ஏ டு Z details கிட்ட வந்து ப்ரோ இருக்காரு, அவர்கிட்ட வந்து எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் ஜி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஜி, வணக்கம். எப்படி இருக்கீங்க? சூப்பர்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வருது நெக்ஸ்ட் இயர், அதுக்கு என்ன கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாம், நிறையா கலெக்ஷன் இருக்கு சார். அப்படி இல்லைக்கே ஒரு பழைய ஐட்டம் அந்த மாதிரி ஒன்றும் இல்லை.
ஆ
உங்களுக்கு எவ்ரி டே புது ஐட்டம் கிடைக்கும். PINKY CASH AND CARRY every day every day புது சரக்கு கிடைக்கும் உங்களுக்கு.
கிமிக்கே every day சீசன் மட்டும் கிடையாதுங்க, எவ்ரி டே.
சீசன் இல்லை, எவ்ரி டே
நாளைக்கு வந்தா கூட உங்களுக்கு தௌசண்ட் கலெக்ஷன்ஸ்.
நிறைய கலெக்ஷன் கிடைக்கும் உங்களுக்கு.
Okay, இப்போ ப்ரைஸ் வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கா இன்க்ரீஸ் ஆயிருக்கா?
hundred percent guarantee அதை பற்றி. ஆனால் இன்க்ரீஸு டிக்ரீஸு அந்த மாதிரி ஒன்றும் இல்லை.
ஆ
உங்களுக்கு எப்போவுமே பிங்கியில் ஆஃபர் கிடைக்கும்.
ஆஃபர் கிடைக்கும், அது guarantee.
அது guarantee ஹண்ட்ரட் பர்சன்ட். உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது அந்த மாதிரி ரேட்டில் இங்கே கிடைக்கும்.
ஓகே. ஆ இப்போ ஜொலிக்குது ஜிக்கு ஜிக்குன்னு.
இது பாருங்க, இதெல்லாம் புது ஸ்டோன் ஒர்க்கு, புது புது வெரைட்டி.
ஓகே,
ஓன்லி இரநூத்தி எழுபது ரூபா மட்டும்.
இரநூத்தி எழுபது ரூபா.
டூ செவன்ட்டி மட்டும்.
ஆ
இது ஆஃப் அண்ட் ஆஃப் இப்போ நிறைய ஓடிட்டு இருக்குது.
சரி,
ஆக்ஸ்போர்ட் துணியில் இரநூத்தி அறுபது ரூபா வித் பிரிண்டோட வெரைட்டி பாருங்க எப்படி இருக்கு.
பாக்ஸ் போட். ஓகே, வித் பிரிண்டோட வந்திருக்கு. ஆ ஓகே, இதுவும் பிரிண்டட் தான்.
எல்லாம் பிரிண்டட் தான். இது பாருங்க கொரியனு.
ஆ கொரியன்
கொரியனில் நூற்றி எண்பது ரூபால இருக்கு, இரநூறுவால இருக்கு.
கொரியன் ஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு.
ஆ ட்ரெண்டிங் ட்ரெண்டிங்.
ஆனால் ரேட் வந்து ஜாஸ்தி இருக்குமே, உங்களால் எப்படி கம்மியாக தர முடியுது?
ஆ சார், நம்மள அப்படி ஒன்றும் இல்லை. நம்மளது குவான்டிட்டி இருக்கு.
ஆ quantity.
நம்மளது குவான்டிட்டி பிஸ்னஸ் இருக்கு.
Okay ஓகே ஓகே.
quantity ஆகும்போது ரேட் குறையும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் வித்தியாசம் இல்லை.
Oxford checks அஃபிஷியல் வெரைட்டி.
சரி சரி.
இது பாருங்க, இதெல்லாம் பாப்கார்ன் நூற்றம்பது ரூபா மட்டும்.
நூற்றி ஐம்பது ரூபா.
இதெல்லாம் ஆஃபர் Shirts நூற்றம்பது ரூபா.
ஓகே, இப்போ பொங்கல் பொங்கலுக்கு வந்து மக்கள் வந்து ஆஃபர் பண்ணலாம்.
பொங்கலுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆயிரம் அஞ்சு ஷர்ட் ஆராமாக விற்கலாம்.
ஆ ஓகே, சைஸஸ் என்னென்ன வச்சுருக்கீங்க?
பாப்கார்னில் குர்த்தா நூற்றம்பது ரூபா. M L X L double X L triple X L four X L five X L எல்லாம் கிடைக்கும் சார் உங்களுக்கு.
இது எல்லாமே ஒன் ஃபிஃப்டியில் கிடைச்சிரும்.
ஒன் ஃபிஃப்டியில் கிடைக்கும்.
ஓகே, வேறு லெவல். பின்னாடி வந்து பிரிண்ட்டு.
பாருங்க, டபுள் பாக்கெட்டு பின்னாடி பிரிண்ட்டு இரநூறுவா மட்டும்.
நம்ம எவ்ரிடே வீடியோ போடும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் தான் உங்களுக்கு கலெக்ஷன்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாருங்க, பெரிய சைஸு நூற்றி அறுபது ரூபா.
ஆ ஒரே சைஸ்.
இது போர்டு பேக்கிங் வரும்.
ஆ
இது இப்போ ஆஃபர் இருக்கே நூற்றி நூற்றி அறுபது ரூபா மட்டும்.
ஓகே, பொங்கல் ஆஃபர் one sixty.
இது பாருங்க, double pocket puff print.
ஆ Okay,
இதில் நிறைய பிரிண்ட் கிடைக்கும் உங்களுக்கு.
அட்டகாசமாக இருக்குது கலெக்ஷன் எல்லாமே.
அட்டகாசமாக கலெக்ஷன் கிடைக்கும் உங்களுக்கு.
ஆ இந்த கலர்லாம் பாருங்க, வேற லெவலில் இருக்கு.
பாருங்க, இது இரநூறுவா மட்டும்.
வெறும் இரநூறுபா தான்.
இது ட்ரில் பாருங்க, ட்ரில்லு சூப்பர் ஐட்டம்.
ட்ரில்லு.
குளிரில் கூட சூப்பர்.
ஆ சிங்கேஜ் ஆகுறது இல்லை, எதுவும் இல்லை, எதுவுமே இல்லை.
ஒன்றும் இல்லை, குவாலிட்டி நம்மள்ட்ட நூற்றி பத்து ரூபா கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் guarantee.
ஆ ஓகே, தாராளமாக நீங்கள் அஞ்சு ஷர்ட் ஆயிரம் ரூபாய் விற்கலாம்.
இரநூத்தி நாற்பது ரூபா மட்டும். டபுள் பாக்கெட்டு பேக் பப் பிரிண்ட்டு இரநூத்தி முப்பது ரூபா மட்டும்.
ஓகே, வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தாங்க.
ஓன்லி டூ தேர்ட்டி. உங்கள் மார்க்கெட்லேயே யாரும் தர மாட்டாரு, அவ்வளோ கேரண்டி நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. வித் பப் பிரிண்ட்டு இரநூத்தி முப்பது ரூபா.
ஆ ஓகே, ம்
இது பாருங்க, same double pocket heavy quality இரநூத்தி ஐம்பது ரூபா.
இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்.
Only two fifty.
Okay, இந்த ரேட்டெல்லாம் யாருமே தர முடியாது, Pinky cash and கேரில் மட்டும்தான்.
Korean linen நூற்றி எண்பது ரூபா மட்டும்.
ஆ நூற்றி எண்பது, One eighty.
ஓன்லி ஒன் எயிட்டி. இது பாருங்க, இது உங்கள் ஆஃபர் போட்டுக்கலாம். உங்களுக்கு ஆயிரம் அஞ்சு ஷர்ட்டு, ஆயிரம் ஆறு ஷர்ட்டு என்ன வேணும் அதை ஆஃபர் பண்ணிக்கலாம் வித்தவுட் எனி டென்ஷன்.
ஓகே, சூப்பராக இருக்கு பாருங்க இதெல்லாம் பேட்டர்னு.
நூற்றி நாற்பது ரூபா மட்டும். ஓன்லி ஒன் ஃபார்ட்டி.
வெறும் நூற்றி நாற்பது ரூபா. நிஜமாக தான் சொல்றீங்களா? நூற்றி நாற்பது ரூபா.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நூற்றி நாற்பது ரூபா. எவ்வளோ வேணும் அவ்வளோ சரக்கு ஸ்டாக் இருக்கு. டென்ஷன் வாங்குறது தேவையில்லை. உங்களுக்கு ஸ்டாக் கூட காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஆ ஐநூறு வேணும் கூட இப்போ கூட வாங்கிட்டு போகலாம்.
எவ்வளோ வேணும் அவ்வளோ ஸ்டாக் கிடைக்கும்.
ஓகே, இது வந்து இது என்ன ஃபேப்ரிக்கு?
இது இப்போ புது வெரைட்டி சாவா.
சாவா. ரொம்ப நைஸாக இருக்கு பார்க்கறதுக்கு.
நைஸ் இல்லை, ஐரன்லெஸ் ஐட்டம் இது எல்லாமே.
ஆ அயனே பண்ண தேவையில்ல, அப்படியே போட்டுன்னு போகலாம்.
ஐரன் பண்ணுறது தேவையில்லை, வாஷ் பண்ணோம் அப்படியே போடணும் அந்த மாதிரி சாவா.
சாவா.
இரநூத்தி இருபது ரூபா மட்டும்.
Okay, stripes பாருங்க.
Only two twenty. இது பாருங்க, இது கூட இம்போர்ட்டட் வெரைட்டி நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்.
ஓகே, ஆ
ஆல் ஓவர் மார்க்கெட் இரநூறுவா ரேட் இருக்கு.
ஓகே,
நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா பிங்கில் மட்டும் கிடைக்கும் உங்களுக்கு.
பிங்கில் மட்டும் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டுமே.
ஹண்ட்ரட் பர்சன்ட். இப்போ லினன்ல செக்ஸு வித் பேக் பிரிண்ட் நிறைய ஓடிட்டு இருக்குது.
ஆ ம் ஓகே, இரநூத்தி ஐம்பது ரூபா.
இரநூத்தம்பது ரூபா மட்டும். ஓன்லி டூ ஃபிஃப்டி.
ஆ
வெரைட்டி பாருங்க, ஐட்டம் பாருங்க, பேகி Shirts எல்லாமே இது
ஓகே ஓகே, பயங்கரமாக இருக்குது பாருங்க எல்லாமே உங்களுக்கு.
டூ எயிட்டி மட்டும். Only two eighty, only two eighty.
two eighty மட்டுமே. Two eighty.
Variety பாருங்க, வெரைட்டி காட்டுறேன் உங்களுக்கு.
ஆ
With doctor sleeves, down shoulder வேணுமா பண்ணிக்கலாம்.
ஆ
ஸ்கின் டிஷர்ட் வேணால் போட்டுக்கலாம்.
Two in one.
Two in one
உங்களுக்கு வந்து ஃபுல் ஸ்லீவும் இருக்குது, டவுன் ஷோல்டர்னா down shoulder போட்டுக்கலாம்.
front back print எல்லாமே இருக்குது. எல்லாமே பப் பிரிண்ட் தான். இரநூத்தி எண்பது ரூபா தான். டூ எயிட்டி தான்.
ஓகே, ஆ ஃபர்ஸ்டெல்லாம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்காது, இப்போ வந்து லேட்டஸ்ட் கலெக்ஷன் இதெல்லாமே.
இது எப்பவுமே கிடைக்கும். லேட்டஸ்ட் கூட கிடைக்கும், ஆஃபர் கூட கிடைக்கும்.
ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா உட்டீஸ் சீசனுக்காக Two seventy.
ஒடேஸ் two seventy only. Three eighty G S M பக்கவாக இருக்கும். Two seventy only. Sweat T-shirts two seventy.
ah
M L X L double X L size கிடைக்கும் உங்களுக்கு இதில்.
ஓகே,
இது two fifty sweat T-shirt.
ஆறு கலர் ஆறு பிரிண்ட் கிடைக்கும்.
ம்.
எல்லாத்துல ஆறு கலர் ஆறு பிரிண்ட் இரநூத்தம்பது ரூபா மட்டும். ஸ்டாக் உங்களுக்கு எல்லாமே காமிக்கிறேன்.
ஓகே.
இரநூத்தம்பது ரூபா, Two fifty.
ஆ. Okay.
இது பாருங்க நூற்றி பத்து ரூபா.
நூற்றி பத்து ரூபா ஷர்ட்டா இது?
இது நம்மளது Starting rate நூற்றி பத்து ரூபா மட்டும்.
okay, நூற்றி பத்து ரூபா நம்ம ஷாப்பில் ஸ்பெஷல் ஆஃபர் நூற்றி பத்து ரூபா.
நூற்றி பத்து ரூபா, நூற்றி பத்து ரூபா.
ஓகே, நூற்றி பத்து ரூபா,
டிசைன்ஸ் நிறையா கிடைக்கும் உங்களுக்கு. நூற்றி பத்து ரூபா.
நூற்றி பத்து ரூபா உங்களுக்கு இருக்கும்.
எம்எல் எக்ஸ்எல் பாருங்க நூற்றி நாற்பது ரூபாயில டிசைன்ஸ் பாருங்க, வெரைட்டி பாருங்க, வெரைட்டி பாருங்க.
ஷாப்புக்கு வந்தால் எத்தனை ஷர்ட் எடுத்துன்னு போகலாம்?
சார் மினிமம் நூறு பீஸ் வாங்கலாம்.
ஷாப்புக்கு வந்தால் மினிமம் நூறு பீஸ்.
மினிமம் நூறு பீஸ் வாங்கணும்.
ஓகே, ஆன்லைனில் வேணும்னா பத்தாயிரம் ரூபா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் பத்தாயிரம் ரூபா பர்ச்சேஸ் பண்ணணும். நூற்றி பத்து ரூபாயில நூற்றி பத்து ரூபாயில டிசைன்ஸ் பாருங்க, நிறைய டிசைன்ஸ் இருக்கு இதில் கூட.
நூற்றி பத்து ரூபா. ஆ.
நூற்றி பத்து ரூபா தான்.
ஓகே ஓகே, நூற்றி ஐம்பது ரூபா பாப்கார்ன்.
இது பாருங்க நூற்றி ஐம்பது ரூபாயில பாப்கார்ன். இது எல்லாமே ஒரு ஒரு கலர்ல ஒரு ஒரு கலர்ல வாபஸ் குவான்டிட்டி பாருங்க எப்படி இருக்கு.
இப்போ காமிச்ச மாடல் எல்லாமே
நூற்றி ஐம்பது ரூபா.
இது பாருங்க, இது பாருங்க. இப்போ வந்த ஸ்டாக் உங்களுக்கு உங்களுக்காக வீடியோல பிரிச்சிருக்கு பாத்தீங்களா?
எவ்ரிடே புது கிடைக்கும் உங்களுக்கு. எவ்ரிடே ஃபார்மல் Shirts வேணுமா?
உங்களுக்கு எல்லாம் ஃப்ரெஷ் ஸ்டாக் தான்.
Formal shirt two twenty only, இரநூத்தி இருபது ரூபா.
இது என்ன ரேட்டு ப்ரோயா? டூ டுவெண்ட்டி பாருங்க, இரநூத்தி இருபது ரூபா. வேற லெவலில் இருக்கு பாருங்க.
ஃபீலா ஃபீல் காட்டன் இரநூத்தி இருபது ரூபா மட்டும்.
பிலாஃபில் காட்டன். ஓகே, இந்த மாதிரி இவ்வளோ ஸ்டாக் இருக்கு பாருங்க. வந்தீங்கன்னா நூறு பீஸ் அப்படியே எடுத்துட்டு போயின்னே இருக்கலாம் நீங்க. ஒவ்வொரு கலர்ல நூத்தி பத்து ரூபா தான்.
இது பாருங்க நூற்றி பத்து ரூபா தான்.
அப்படியே பாருங்க, ஒரு பஞ்ச் எடுத்துட்டு போகலாம்.
நூற்றி பத்து ரூபா.
நூத்தி பத்து, நூத்தி பத்து.
எல்லாமே நூற்றி பத்து ரூபா தான்.
சாம்பிள் கூட இதை போட்டிருக்கு பாருங்க. இந்த மாதிரி மாடல்.
நூற்றி பத்து ரூபா தான்.
ஓகே,
நிறைய வெரைட்டி கிடைக்கும் உங்களுக்கு நூற்றி பத்து ரூபாயில கூட. ஆஃபர் Shirts எப்பவுமே கிடைக்கும் உங்களுக்கு.
ஷர்ட்லயே உங்களுக்கு நிறைய இருக்கு பாருங்க. உங்களுக்கு குர்தா சர்மா கூட இருக்கு பாருங்க உங்களுக்கு.
குர்தா கூட இருக்கு உங்களுக்கு பாருங்க. வெக்கேஷனல் இருக்கு, ஃபங்க்ஷன் இருக்கு, ஒரே கலர்ல நூறு நூறு பீஸ் வேணுமா கிடைக்கும் உங்களுக்கு.
ஆ,
வித்தவுட் எனி டென்ஷன். முந்நூற்றம்பது ரூபா மட்டும், ஓன்லி த்ரீ ஃபிஃப்டி.
முந்நூற்றி ஐம்பது ரூபா, Three fifty.
இது
குர்தா சவர்மா கூட ரேட்டு வந்து ஜாஸ்தி இருக்கும். பட் பிங்கி கேஷனுக்கெல்லாம் அது கூட சீப்பாக கொடுக்குறாங்க.
சீப்பாக கொடுப்பீங்க Hundred percent.
ஆ.
இது பாருங்க போர்டு பேக்கிங் நூற்றி அறுபது ரூபா. இதெல்லாம் ஆஃபர் ஐட்டம்.
ஓகே,
நூற்றி அறுபது ரூபா மட்டும். இரநூத்தி இருபது ரூபா ஐட்டம் நூற்றி அறுபது ரூபா.
பாருங்க, ரெண்டு குவாலிட்டி வச்சிருக்காங்க.
நூற்றி அறுபது ரூபா. இது ஆஃபர், இது ஆஃபர் ஐட்டம்.
ஆஃபர், ஆஃபர் ஐட்டம் இது எல்லாமே.
ஆஃபர் எப்பவுமே கிடைக்கும் நம்ம கடையில்.
ஆ,
டென்ஷன் வாங்குறது தேவையில்லை. அந்த மாதிரி ஆஃபர் எப்பவுமே கிடைக்கும் உங்களுக்கு.
வந்தீங்கன்னா கூலாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம்.
ஆறாம ஆறாம எவ்ரிடே இந்த மாதிரி புது புது ஐட்டம் வருது.
ஓகே, இப்போ வந்தால் கட்டு பாக்ஸ் உங்களுக்கு.
எப்பவுமே டெய்லி டெய்லி புது கிடைக்கும் உங்களுக்கு.
ஆ, ஓகே.
விஸ்காஸ் ஐரன்லெஸ் ஷர்ட்டு பாருங்க, குவாலிட்டி பாருங்க, என்ன வேணும் பண்ணிக்கலாம்.
ம், வேற லெவலு பாருங்க.
அமெரிக்கன் ட்வில் காட்டன் வருது நூற்றி நாற்பது ரூபா மட்டும். ஆஃபர்ல இருக்கு இன்னைக்கு.
நூற்றி நாற்பது ரூபா பாருங்க.
இது பாருங்க,
உங்களுக்காக ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறாரு பாருங்க.
குவாலிட்டி வைஸ் பேசுற தேவையில்லை. Hundred percent cotton washing item நூற்றி நாற்பது ரூபா மட்டும்.
Washing item பாருங்க. ஒன்லி நூற்றி நாற்பது ரூபா மட்டும்தான் உங்களுக்கு.
நூற்றி நாற்பது ரூபா மட்டும். இது பாருங்க, இப்போ இதெல்லாம் அப்படியே டிசைன் பார்த்துடுங்க.
நூற்றி நாற்பது ரூபா,
நிறைய எப்பவுமே கிடைக்கும் ஆஃபர் இந்த மாதிரி. இது கூட நூற்றி நாற்பது ரூபா.
நூற்றி நாற்பது ரூபா. நூற்றி நாற்பதுல நிறைய ஐட்டம் இருக்கு.
நிறைய ஐட்டம். இது பாருங்க, எல்லாமே ஓடி ஆறு கலர் ஆறு ஆறு பிரிண்ட் வரும். பேக் ஃப்ரண்ட் பிரிண்ட் தனியாக தனியாக பிரிண்ட் கிடைக்கும் உங்களுக்கு.
ஆ, ஓகே,
இதெல்லாம் ஒடிஸ், இதெல்லாம் sweat T-shirts.
எல்லாமே ஃபுல்லாக பாக்ஸ் பாக்ஸாக இருக்கு பாருங்க உங்களுக்கு. பிராண்டு எல்லாமே.
Any time any time any time கிடைக்கும் இந்த மாதிரி எல்லாம் சார் இருக்கு.
ah, மல்டி பிராண்டு பாருங்க உங்களுக்கு எல்லாமே ஒரிஜினல் பிராண்ட்.
இந்த மாதிரி பாருங்க ஐட்டம் போகுது வருது எவ்ரி டே.
ஆ, எல்லாமே சரக்கு வெளில போகுது.
எவ்ரி டே புது புது ஐட்டம் கிடைக்கும் உங்களுக்கு. Every day every day புது வெரைட்டி வேணும்னாக்கா நேராக பிங்கிக்கு வாங்கோ.
okay,
இந்த வீக் இந்த வீக் பர்ச்சேஸ் பண்ணிருக்கேன், நெக்ஸ்ட் வீக் புது ஐட்டம் இன்னும் நிறைய நிறைய வெரைட்டி கிடைக்கும் உங்களுக்கு.
பிங்கி வந்தீங்கன்னா ஓகே,
அந்த மாதிரி இது Pinky cash and carry.
நீங்க தாராளமா நம்பி வரலாம்.
Pant ஹண்ட்ரட் பர்சன்ட் பேண்ட் வேணுமா, ஷர்ட் வேணுமா, என்ன வேணும், எவ்ரிடே புது ஐட்டம் கிடைக்கும்.
ஓகே, நீங்க மற்ற ஷாப்லலாம் வந்து அலைய தேவையில்ல. ஒரே ஷாப்ல மேல கீழே வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட் ஷர்ட் நீங்க எடுத்துட்டு போயினே இருக்கலாம்.
Hundred percent.
Okay, ஒரு ஷாப்புக்கு என்னென்ன தேவை எல்லாமே இங்க இருக்கு.
நூற்றி பத்து ரூபாயோட இந்த இருந்துட்டு ஷர்ட்டில் முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் ரேஞ்ச் இருக்கு.
ஆ,
பேண்ட் நூற்றி ஐம்பது ரூபாயில ஸ்டார்டிங் இருக்கு, டில் ஐநூற்றி ஐம்பது ரூபா ரேஞ்ச் இருக்கு.
அவ்வளோதான்.
உங்களுக்கு எல்லா வெரைட்டியும் இங்கே கிடைக்கும் பிங்கில.
ஆறுநூறா மேல எதுவுமே தாண்டாது உங்களுக்கு.
தாண்டாது, முடிஞ்சிடும்.
எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட்ல முடிஞ்சிடும் உங்களுக்கு. இப்போ பாருங்க, இன்னொரு ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்கு உங்களுக்கு. டெய்லி டெய்லி ப்ரோ சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து மாறிக்கிட்டே இருக்கும்.
எவ்ரி டே எவ்ரி டே புது ஐட்டம் கிடைக்கும் உங்களுக்கு, பார்க்கறது தேவையில்லை.
ஓகே, இது எல்லாமே நியூ அரைவல் தான். உங்க ஷாப்ல வந்து பொங்கலுக்கு சூப்பரான ஆஃபர் போடலாம். அஞ்சு ஷர்ட்டு ஆயிரம் ரூபாய் அந்த மாதிரி கூட நீங்க போட்டுக்கலாம் நீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட். இப்போ இது நெக்ஸ்ட் வீக் அரைவல், அது கூட காமிக்கிற பாருங்க.
ஆ, ஓகே, ஃபுல்லா ஸ்டோன் வச்சு இருக்குது பாருங்க.
இது நெக்ஸ்ட் வீக் அரைவல், total stone work, double shoulder item with facing.
ah,
இது நெக்ஸ்ட் வீக், இது next week arrival.
okay, next week next week இப்போவே நம்ம வீடியோல காமிச்சாச்சு.
ஹண்ட்ரட் பர்சன்ட் காமிச்சாச்சு. முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா சரக்குது.
ஆ, ஓகே, வேற லெவல்ல இருக்கு பாருங்க உங்களுக்கு.
Three seventy five item சூப்பர்.
okay, பயங்கரமா இருக்கு. ஆ, ஓகே, இந்த மாதிரி பீசஸ் எல்லாம் எங்கேயுமே கிடைக்காது. ரொம்ப rare colour collection.
Hundred percent கிடைக்காது. இது வேணுமா உங்க வீடியோல ஹைலைட் போடுங்க.
ஆ ஆ, நல்லா பாத்துக்கோங்க. இங்க ஒரு சிங்கம் இருக்கா, பின்னாடி ஒரு சிங்கம், எங்க பார்த்தாலும் சிங்கம் தெரியும் உங்களுக்கு.
ஹண்ட்ரட் பர்சன்ட்
அந்த மாதிரி வேற லெவல் பாருங்க.
அந்த மாதிரி வெரைட்டி.
முன்னூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்,
முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, த்ரீ செவன்டி ஃபைவ்,
வெறும் த்ரீ செவன்டி ஃபைவ். நல்லா பாத்துக்கோங்க. நீங்க வந்து இப்போ பொங்கலுக்கு இது போட்டீங்கன்னா டிஸ்பிளே பண்ணா போதும், எல்லா கஸ்டமரும் கியூல வருவாங்க.
அவ்வளோதான். நூற்றி ஐம்பது ரூபா,
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோ நம்ம சேனலை நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மார்க்கெட்டில் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் பத்து கடை விசாரிச்சு நாலாவது கடையாக பிங்கி கேஷனுக்கு வர வந்தீங்கன்னா இங்கே தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவீங்க. அதுக்கு hundred percent guarantee, hundred percent நீங்கள் நம்பி வாங்க.
அது hundred percent guarantee.
கடைக்கு வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு நீங்கள் நம்மளோட சேனலை கமெண்ட் செக்ஷனில் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இதோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye, see you.